ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சரியான high voltage power packed episode இருக்குது. நம்ம விஜய் டிவியில் 6 o'clock ஸ்லாட்டில் போயிட்டுருக்க பனி விழும் மலர்வனம் சீரியலில். So Cheran Anupama marriage already முடிஞ்சு ரெஜிஸ்டரும் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமையாக ட்ரூத் ரிவீல் ஆகியிருக்கு ஹோல் ஃபேமிலிக்குமே. அண்ட் அந்த இடத்துல தான் அன்பு வந்து அவங்க, அதாவது அக்கா வந்து தம்பி மேலே வச்சிருந்த பாசம் மற்றும் நம்பிக்கை வந்து உடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனால் அவங்களே எதிர்பாராத விதமாக தான் கல்யாணம் நடந்துச்சு. இப்போதைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு உண்மையும் தெரியாததுனால உடஞ்சு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு சைட் கதிர் அன்பு தான் பேர் அப்படின்றது நமக்கு தெரியும். பட் மேரேஜ் எபிசோட் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. சரியான அதிரடியாக களமிறங்கி வந்து அவங்க அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா உதச்சிட்டு தாலியை வந்து கட்டிடுறாரு. தாலியை கட்டிட்டு அவர் பாட்டுன்னு உன்னால என்ன முடியும், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இந்த இடத்துல சரியான பழிக்கு பழி எபிசோடாக வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. ஈவன் ஆல்ரெடி தெரிஞ்ச கதை தான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோகனா அவங்க வந்து சேரன் மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்காங்க, சின்சியராக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருந்தாங்க. பட் அவங்க வந்து எதிர்பாராத விதமாக இப்படி ஆகிடுச்சு. ஸோ இனி அவங்க வந்து வில்லியாக மாறுவாங்களா இல்லை பாசிட்டிவாகவே மூவ் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம கணேஷ்மே அப்படிதான், கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அவரோட கல்யாணம் நிற்கும்னு சொல்லிட்டு இப்போ அவரோட கல்யாணமும் அவங்க நின்று போச்சு. ஸோ அவரும் இனிமேல் வில்லனாக மாறுவாரா அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. Because ரெண்டு பேருக்குமே வந்து பிடிக்காத ஒரு திருமணம் தான். இந்த விஷயத்த நாளைக்கு எபிசோட் ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட சொல்கிறாரு, நானும் சும்மா விட்டுட்டு வரல, நானும் மணமேடையில் ஏறி அந்த பொண்ணோட கழுத்தில் தாலியை கட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமே தான் கதையே வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ ரெண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த விஷயத்த எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஷாமந்தா கூட ஆல்ரெடி பிக்சர்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி கதிரோட வீட்டில் தான் வந்துட்டாங்க போல். அதே மாதிரி கோச்சிக்கிட்டு அவங்க வீட்லையெல்லாம் இல்லை, அவங்களோட ரூல்ஸ் படி என் புருஷன் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டு கதிருக்கு வந்து ஓவராக டார்ச்சர் கொடுப்பாங்க போல். ஸோ இனிமேல் தான் மெயின் ஸ்டோரி லைன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த 6 o'clock ஸ்லாட்டில் அந்த அளவுக்கு இவ்வளோ நாளாக டிஆர்பி வரலனாலும் இனிமே வந்து டிஆர்பி அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because ஒரு நல்ல ஸ்டோரி லைன் நல்லா தான் மூவ் ஆகிட்டு இருக்கு, பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு. பட் டிஆர்பி மட்டும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னு சொல்லிட்டு ரீசன் தெரியல. மேபி இந்த ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து கண்டிப்பாக டிஆர்பி பூஸ்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.